பக்தி அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, அதனினும் பெரியது சிவபக்தி அப்படிங்கிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. பிறக்கும் போதே சிவசிவ என்ற மந்திரத்தை சொல்லி பிறந்தார் சிவவாக்கியர் என்று கூற கேட்டிருப்போம். அவருக்கெல்லாம் எவ்வளவு பாக்கியம் கிடைத்திருக்கும் என்று நினைத்து பாருங்கள். ஏன்னா இங்கு வளர்ந்து நிற்கிற நிறைய பேத்துக்கு கூட அந்த மந்திரத்தை சொல்றதுக்கு வாய் இல்லாம போச்சு. அந்த வார்த்தை அவங்க வாயில வர்றதில்லை. ஏன்னா உண்மையான பரம்பொருளோட நாமம் அது. அதை சொல்லிட்டா எல்லா பாவமும் போயிடும். ஆனா அதை சொல்லக்கூடிய தகுதி பெறாதவர்கள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனா அதை சொல்லக்கூடிய பக்தியும் அதை சொல்லக்கூடிய தைரியமும் ஒருத்தருக்கு இருக்கிறது என்றால் அதை நம்மை போல சிவபக்தர்களால் முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. சரி, சிவபக்தி அப்படிங்கிறது உயர்ந்தது. அது எப்படி இருக்கணுமாம்? திருமூலர் சொல்கின்றார், கேளுங்கள். அரணடி சொல்லி அரற்றி அழுது பரநடி நாடியே பாவிப்ப நாளும் உரநடி செய்தங்கு ஒதுங்க வல்லார்க்கு நிரநடி செய்து நிறைந்து நின்றானே அப்படின்ட்டு பாடல் மூலம் விளக்கிறார். சிவபெருமான் திருவடியை மட்டும் நினைத்து, இந்த இடத்துல அவரோட முடிய கூட சொல்லல, அவரோட திருவடியை மட்டும் நினைத்து அவன் பெயரை சொல்லி கதறி அழுது, சிவபெருமானே ஈசனே பரமேஸ்வரனே மகேஸ்வரா அப்படின்னு கதறி அழுது கைகூப்பி தொழுது பரம்பொருளையே என்றும் நினைத்து அந்த இறையருளில் திளைத்து ஒன்று இருப்பவர்களுக்கு அந்த இறைவனின் கருணை கிட்டுமாம். அப்படிப்பட்டவர்கள் உள்ளமெல்லாம் இறைவன் நிறைந்து நிற்பான் அப்படின்ட்டு குறிப்பிடுறார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை தெரியுங்களா? இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்றது. ஒன்னே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, இறைவன் அடி முடி ரெண்டு விஷயம் முக்கியம். இறைவன் அடியை பற்றி கொள்ளுங்கள் அப்படின்ட்டு தான் நம்ம குறிப்பிடுறது. அவரோட பாதமலரை பற்றி கொள்ளுங்கள், வேறு எதுவும் தேவையில்லை. சரணாகதி அப்படிங்கிறதுக்கு சிறந்த உதாரணம் அவர் பாதத்தை பற்றி கொள்வதுதான். அவர் முடியில் சூடுகின்ற பூவாக இருக்கக்கூட தேவையில்லை. அவர் அடிப்படுகின்ற அந்த இடத்தில் ஒரு தூசி துகளாக நாம் இருந்துவிட்டால் அதைவிட வேறென்ன பாக்கியம் நமக்கு தேவை? உண்மையான பக்திக்கு இலக்கணம். அவர்கள் பாதத்தை பார்க்கும் பொழுதே கண்களில் தண்ணீர் பெருகும். இறைவா, ஈசா, மகேஷா, சர்வேஸ்வரா, சங்கரா அப்படின்ட்டு அந்த அதீத இன்பமானது நமக்குள் ஏற்படுகின்ற ஆனந்தத்தை அது சிவபக்தர்கள் மட்டுமே உணர்ந்த ஆனந்தம் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. பல நாமங்களில் அழைக்கப்படுகின்றார் பகவான். பல நாமங்கள், பல்லாயிரம் பேர்கள் அவருக்கு உண்டு. ஆனாலும் சிவசிவ என்ற மந்திரம் போதும் அவரை அடைந்து விடுவதற்கு. உண்மையான அன்பு இருக்கும் இடத்தில் அவர் என்றும் வாழ்ந்திருப்பார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், வெள்ளை கருப்பு, இந்த மாதிரி எந்த பாகுபாடும் இறைவனுக்கு கிடையாது. ஆண் பெண் என்ற பேதமும் அவருக்கு கிடையாது. அவரை அன்பால் உளமுருக வழிபடுபவர்களுக்கு அவரதின் அருள் என்றுமே கிடைத்திருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கொள்ள வேண்டாம். அதனாலதான் சொல்லப்படுறது, எப்படி தலை வணங்கி ஈசனின் பாதத்தை பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க வேண்டும்? தலை வணங்கி ஈசனின் பாதத்தை பார்க்க வேண்டும். இரு கைகளை கூப்பி கண்கள் கசிந்து உள்ளுருகி நாம் இறைவனை மனதார பிரார்த்தனை செய்ய வேண்டும்.
அந்த உண்மையான பக்தி செலுத்தும் பொழுது இறைவனோடு இரண்டர கலந்திருப்போம். அப்போது நமது மனதில் வீற்றிருக்கின்ற ஈசன் வெளிப்படுவார். அந்த ஆனந்தம் அதுதான் பேரானந்தம். அந்த ஒன்று இருந்தால் போதும், நம் வாழ்க்கை அவ்வளவு இனிமையாக மாறும். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்ன? உண்மையான பக்தி அப்படிங்கிறத இறைவனிடத்தே காட்டுதல். நான் இறைவனாயிருக்கின்றேன் அப்படிங்கிற கோட்பாடு ரொம்பவும் சரி. ஏன்னா எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் நிறைந்திருக்கிறார். நான் தான் இறைவன் அப்படின்னு சொல்ற கோட்பாடு மிகவும் தவறு. அதை என்றுமே நாம் பழக்கப்படுத்தி கொள்ளக்கூடாது. இறைவனை மனதார உணர வேண்டும், இறைவனுடன் இரண்டர கலக்க வேண்டுமே தவிர நான் தான் இறைவன் என்ற கர்வம் வந்துவிட்டால் அந்த இடத்தில் பக்தியும் தோற்றுவிடுகிறது, உண்மையான ஆன்மீகமும் தோற்றுவிடுகிறது. எளிமையான பக்தி அது உண்மையான பக்தியாக இருக்கும் போது இறைவனை எளிதில் இனம் கண்டு கொள்ளலாம், அவருடன் இரண்டர கலந்து விடலாம் என்பதை நன்கு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இறை கோட்பாடு அப்படிங்கிறத பற்றி சொல்லிக்கிட்டே வந்தோம். அப்போ இறைவன் அப்படிங்கிறவர் ஒருத்தர் இருக்காரா அப்படின்னா கண்டிப்பாக அது குளிரையும் வெப்பத்தையும் உணர்ற மாதிரி தான் நம்ம இறைவனை வந்துட்டு உணர்வது அப்படிங்கிறது. நம்ம உணரும் போது தான் அதோட உண்மையானது தெரியும் அப்படிங்கிறது தான் அதில் உள்ள தாற்பயம். சரி, இறைவன் நம்முடன் இருக்கின்றார், இறைவன் நமக்கு வேண்டியதை செய்கின்றார் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி உணர்ந்துக்க முடியும் அப்படின்னா, இறைவன் இந்த காலத்தில், அதாவது கலி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே நேரில் தோன்றி பக்தா உனக்கு என்ன வேண்டும் கேள் அப்படின்னு கேட்குற அளவுக்கெல்லாம் இல்லை. கலிக்காலம் அப்படிங்கிறது ஆறு அறிவையும் நீயே பயன்படுத்தி எது நன்மை எது தீமை என்று கண்டறிந்து கொள். நன்மையின் வழியே செல்வதற்கு உனக்கு வாய்ப்பை தருகின்றேன், நீ பயன்படுத்தி கொள்கின்றாயா அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு வழியைத்தான் இறைவன் கொடுக்கின்றார். நல்லது கெட்டது ரெண்டுமே உன் முன்னாடி இருக்கு, நீ எதை எடுத்துக்க போற, நான் அதை தான் பார்க்க போறேன் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல உங்க மனம் கட்டுப்பாடா இருந்து ஒரே வகையில, அதாவது நல்லதை நோக்கி மட்டுமே நாம் செல்கின்றோம் என்றால் அந்த பாதை இறைவனை அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை விட்டுட்டு என் முன்னாடி இருக்கிற தீமை தான் என் கண்ணுக்கு தெரியுது, நன்மை தெரியல அப்படிங்கும் போது நம்ம அந்த பாதையில செல்லும் போது அதற்கான பலனை நாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதுதான் கலியுகம் அப்படிங்கிறது. அதுலேயே எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது.